Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ப்ரிப்ரேஷனில் சப்பாத்தியில் வந்து எப்படி எக் பன் இல்லைனா வந்து பர்கர் மாதிரி எப்படி வந்து செய்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கேரட் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து கட் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது வந்து கோதுமை மாவு நார்மல் ஒரு 250லேருந்து ஒரு 300 கிராம் கோதுமை மாவு வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மல் சப்பாத்தி வந்து எப்படி பிசைவீங்களோ அதே மாதிரி தான். இப்போ இந்த கோதுமை மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு வந்து இதை எடுத்துக்கிறோம். இது வந்து நல்லா வந்து கேரட் போட்டால் வந்து நல்லா ஒரு எல்லோயிஷ் கலரில் ஒரு மாதிரி பன் மாதிரி வந்துடும். ஸோ அதுக்காக வந்து பன் கலரில் வந்துடும். அதுக்காக வந்து இப்போ இந்த கேரட்டை போட்டு நம்ம வந்து பிசைஞ்சுக்கிறோம். நீங்கள் கேரட்லாம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நார்மலாக சப்பாத்தி பிசைகிற மாதிரியே வந்து நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இப்போ அந்த கேரட்டை மீதி இருக்கிற கேரட் தண்ணியவே ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு வந்து நம்ம இதை வந்து எடுத்து வச்சுக்கணும். கேரட்டை வந்து சுத்தமாக வந்து திப்பி இல்லாமல் நல்லா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. ஆயில் போட்டு கோட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போது இதோட ஸ்டஃபிங்க்கு வந்து நம்ம என்ன செய்கிறதுன்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பீன்ஸ் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், 2 முட்டை, அப்புறம் கேரட் துருவி வந்து வச்சுருக்கேன். இப்போது இதை வச்சு நம்ம வந்து ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து இப்போ 15 மினிட்ஸ் அதை நல்லா வந்து ஊற வச்சுட்டு இப்போ நான் அதை எடுத்து நல்லா வந்து உருண்டை வந்து திரட்டிக்கிறேன். இப்போது இந்த மாதிரி நல்லா திரட்டியாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நமக்கு எத்தனை உருண்டை வேணுமோ அத்தனை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதை வந்து நல்லா தேய்ச்சிக்கலாம். இது வந்து நீங்கள் கொஞ்சம் பூரி மாவு மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும். ரொம்ப திக்காகவும் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் வந்து மீடியமாக வந்து இதை நம்ம தேய்ச்சிக்கணும். ஏன்னா ரொம்ப தின்னாக இருந்துச்சுன்னா வந்துட்டு நமக்கு அந்த ஸ்டஃபிங் வந்து சரியாக வந்து வராது, நிற்காது. அதனால வந்து கொஞ்சம் நம்ம திக்காகவும் வந்து இதை வந்து வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் இருக்கும். இந்த மாதிரி இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஸ்டஃப் பண்ணுறது எப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் ஆயில் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அந்த தேய்ச்சி வச்சுருந்த ஒரு சப்பாத்தி இதை வந்து அதில் போட்டு நல்லா சைட்லலாம் வந்துட்டு நல்லா டைட் பண்ணி வந்து வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் குழி மாதிரி வந்து வந்துடும். இப்போ இந்த குழியில் வந்து நம்ம வந்து ஒரு முட்டையை வந்து உடச்சி வந்து ஊற்ற போகிறோம். ரொம்ப தின்னாக தேய்ச்சிட்டிங்கன்னா அந்த முட்டை வந்து அப்படியே உள்ளே போயிடும். அதனால தான் கொஞ்சம் திக்காக வந்து தேய்ச்சிக்க சொன்னேன். திக்காக இருந்தால் தான் நல்லா இந்த மாதிரி தாங்கி நிற்கும். இப்போ இதில் வந்து நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து சுற்றி போட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா வெங்காயத்தை வதக்கிட்டு கூட போட்டுக்கோங்க. நான் வந்து அப்படியே தான் சின்ன சின்னதாக வந்து போட்டிருக்கேன். அப்புறம் அந்த பீன்ஸ், நீங்கள் பீன்ஸ் வேணான்னா வேறு கேப்சிகம் அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் துருவின கேரட்டு இதெல்லாம் வந்து போட்டுக்கிறோம். நீங்கள் எந்த வெஜ்ஜீஸ் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை போட்டாச்சு. இப்போ அந்த முட்டைக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் அதில் போட்டுட்டு அப்புறம் மிளகாய் பொடி வந்து கொஞ்சமாக வந்து மேலே வந்து தூவிக்கிறேன். நீங்கள் வேணும்னா பெப்பர் தூள் கூட போட்டுக்கோங்க. இப்போது இதெல்லாம் தான் ஸ்டஃபிங்கு. இப்போது இதை வந்து நான் இன்னொரு சப்பாத்தி மாவு வச்சு நல்லா வந்து அதை வந்து மூடிக்கிறேன். இப்போ மூடி அதையும் வந்து நல்லா டைட் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தனியாக வந்து எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த அந்த இதை மட்டும் நம்ம எடுத்து வந்து செய்ய முடியும். ஸோ இப்போ இந்த சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாக எடுத்திங்கன்னா அந்த கிண்ணத்தில் வந்து கரெக்டாக அந்த கிண்ண அளவுக்கு இருந்துட்டு மீதி இருக்கிற எக்ஸ்ட்ராலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்துடும். இப்போ இந்த மாதிரி வந்து தனி தனியாக வந்து அப்படியே எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த கிண்ணம் வந்து அப்படியே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அப்படியே அந்த பேனில் இது பண்ணி நான் வந்து கவுத்திட்டேன். இப்போ இந்த கவுத்தி வச்சு நம்ம வந்து உடனே நீங்கள் மேலே இருக்க கிண்ணத்தை ரிமூவ் பண்ணிடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த ஆயிலில் வந்து அப்படியே வந்து அதை கொஞ்சம் நேரம் விடுங்க. அப்போ அது வெந்தால் தான் வந்துட்டு நம்ம கிண்ணத்தை வந்து தனியாக எடுக்க முடியும். இப்போ அந்த இதில் அந்த ஸ்னைஃப் வச்சுட்டு நான் எடுக்கும்போது அப்படியே வந்துடுச்சு. எப்படி உப்பி நல்லா வந்து பன் மாதிரி இருக்குது பாருங்கள். மேலே கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக அதை வேக விடணும். அதுக்கப்புறம் அதை திருப்பி விடுங்க. திருப்பி ஒரு 3 to 5 minutes வந்து கொஞ்சம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே விடுங்க. அப்போ தான் நமக்கு உள்ளே இருக்கிற எக்கு அப்புறம் அந்த வெங்காயம் எல்லாமே வந்து வேகும். அதனால நீங்கள் வந்து அப்படியே வந்து அதை வந்து இது பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம அது உள்ளே எப்படி வெந்திருக்குன்றதை பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா உள்ளே இருக்கிற எல்லா லேயருமே இருக்கும் பாருங்கள். எக்கு, ஆனியன் எல்லாமே தெரியுது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கொடுத்தீங்கன்னா சின்ன பசங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.